வணக்கம். boeing p8 Poseidon இந்த விமானம் அமெரிக்காவின் போயிங் டிஃபென்ஸ் ஸ்பேஸ் அண்ட் செக்யூரிட்டியால் உருவாக்கப்பட்ட அமெரிக்க கடற்படை ரோந்து உளவு விமானமாகும். boeing p8 Poseidon என அழைக்கப்படும் இந்த விமானம் அமெரிக்க கடற்படைக்காக உருவாக்கப்பட்டதாகும். இந்தியாவிலும் இந்த வகை விமானங்கள் உள்ளன. அமெரிக்காவிடமிருந்து வாங்குவதற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட முதல் நாடுகளில் இந்தியாவும் ஒன்றாக இருந்தது. இந்த வகையில் அமெரிக்காவிடம் சுமார் 130 விமானங்கள் உள்ளன. மேலும் பல விமானங்கள் வாங்க ஆர்டர் கொடுக்கப்பட்டுள்ளது. பிரிட்டனிடம் இந்த வகையில் 9 விமானங்கள் உள்ளன. தென்கொரியாவிடம் 3 விமானங்கள் உள்ளன. நார்வேயிடம் 5 விமானங்கள் உள்ளன. நியூசிலாந்திடம் 4 விமானங்கள், இந்தியாவிடம் 12 விமானங்கள் உள்ளன. ஜெர்மனியிடம் 8 விமானங்களும், கனடாவிடம் 14 விமானங்களும், ஆஸ்திரேலியாவிடம் 12 விமானங்களும் உள்ளன. இந்த நாடுகள் தான் இந்த விமானத்தை அதிகம் பயன்படுத்துகின்றன. அமெரிக்காவிற்கு அடுத்தபடியாக கனடா, ஆஸ்திரேலியா மற்றும் இந்தியாவால் தான் அதிகம் பயன்படுத்தப்படுகிறது. கனடாவில் 14 விமானங்களும் ஆஸ்திரேலியா மற்றும் இந்தியாவில் 12 வீதமும் உள்ளன. இந்தியாவிடம் இந்த விமானம் இருந்தாலும் இந்த விமானம் தொடர்புடைய மிக முக்கியமான ஒரு ஒப்பந்தத்தில் இந்தியா இல்லை என்பதை அறிய முடிகிறது. இந்த P8 விமானங்களை வைத்திருக்கும் முக்கிய நாடுகளுடன் டேட்டா ஷேரிங், அதாவது தரவுகளை பகிர்ந்து கொள்ளும் ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளது. அதில் அமெரிக்கா, பிரிட்டன் மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகள் முக்கியமாக இடம்பெற்றுள்ளன. ஆனால் அந்த ஒப்பந்தத்தில் இந்தியா இடம்பெறவில்லை. இந்தியாவிடம் சுமார் 12 boeing p8 Poseidon விமானங்கள் இருந்தாலும் அந்த ஒப்பந்தத்தில் இந்தியா இல்லாதது தற்போது சர்வதேச ஊடகங்களில் செய்தியாக மாறியுள்ளது. இந்தியா அதில் இடம்பெறாததற்கு என்ன காரணமாக இருக்கும்? அது குறித்து இந்திய ராணுவ அதிகாரி ஒருவரை மேற்கோள் காட்டி யூரேசியன் டைம்ஸ் ஒரு கட்டுரையை எழுதியுள்ளது. அந்த கட்டுரையில் இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே இப்போதும் பெரிய நம்பிக்கை இடைவெளி இருப்பதாக சொல்லப்பட்டுள்ளது. எனவே பரஸ்பரம் ஒத்துழைத்து நம்பிக்கையுடன் தரவுகளை பரிமாறிக்கொள்வதற்கான நம்பகத்தன்மை இடைவெளி உள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையே குறைந்தது 10 ஆண்டுகள் இடைவெளி இருப்பதாக அந்த கட்டுரை குறிப்பிடுகிறது. ஆஸ்திரேலியா, பிரிட்டன் போன்ற நாடுகளை நம்புவது போல் இந்தியாவை ஒருபோதும் நம்பாது அமெரிக்கா. அதற்கு பல காரணங்கள் உள்ளன. முதலாவது, பிரிட்டனும் ஆஸ்திரேலியாவும் அமெரிக்காவின் செல்வாக்கின் கீழ் இருக்கும் நாடுகளாகும். அமெரிக்காவின் சொல்படி கேட்கும் நாடுகளும் ஆகும். இந்த நாடுகளும் அமெரிக்காவின் கொள்கைகள், முடிவுகள் மற்றும் அணுகுமுறைகளையே கொண்டுள்ளன. ஆனால் இந்தியாவின் நிலை அப்படியல்ல. இந்தியா முற்றிலும் மாறுபட்ட ஒரு நாடாகும். அமெரிக்காவின் சொல்படி கேட்டு நிற்கும் நாடு அல்ல இந்தியா. அப்படிப்பட்ட ஒரு நாட்டுடன் மிகவும் சென்சிட்டிவான ஒப்பந்தங்களை செய்து கொள்ள அமெரிக்கா ஒருபோதும் விரும்பாது. இந்தியாவோடு இத்தகைய ஒப்பந்தங்களை செய்யவோ அல்லது இந்தியாவுடன் தகவல்களை பகிர்ந்து கொள்ளவோ அமெரிக்கா பயப்படுகிறது. காரணம், அமெரிக்காவின் மிகப்பெரிய எதிராளிகளில் ஒன்றான ரஷ்யாவுடன் இந்தியா நல்லுறவை கொண்டுள்ளது. அதேபோல அமெரிக்காவின் எதிரிகளில் ஒன்றான ஈரானுடனும் இந்தியா நல்லுறவு கொண்டுள்ளது. அமெரிக்காவிற்கு எதிராக இருக்கும் பல நாடுகள் இந்தியாவின் நட்பு நாடுகளாக உள்ளன. எல்லாவற்றுக்கும் மேலாக அமெரிக்காவை ஆட்டி படைக்கும் மற்றொரு விஷயமும் உள்ளது. ரஷ்யா பொருளாதாரத்தில் மிகவும் பலவீனமாக உள்ளது. ஆனால் சீனா அவ்வாறு இல்லை. சீனா ஒரு மிகப்பெரிய பொருளாதார சக்தியாக வளர்ந்துள்ளது. எனவே எவ்வளவு முயன்றாலும் சீனாவை உடனடியாக ஓரம் கட்டுவது சுலபமான விஷயம் அல்ல. இன்றைய நிலையில் அமெரிக்காவின் மிகப்பெரிய எதிராளியாக சீனா தான் உள்ளது.
தாய்வான், இந்தியா மற்றும் அண்டை நாடுகளில் சீனா ஊடுருவுகிறது என்பதால் அமெரிக்கா சீனாவை எதிர்க்கவில்லை. அமெரிக்கா சீனாவை எதிர்க்க முக்கிய காரணம் சீனா செய்யும் இத்தகைய செயல்கள் அல்ல. அமெரிக்காவை பொறுத்தவரை அந்நாட்டிற்கு ஒரு அச்சுறுத்தலாக, ஒரு பெரிய சக்தியாக சீனா உருவெடுத்து வருவதுதான் அவர்களின் பிரச்சனையாகும். மற்றபடி சீனா எந்த நாட்டை தாக்கினாலும் அது அமெரிக்காவிற்கு ஒரு விஷயமே அல்ல. அமெரிக்காவிற்கு பல துறைகளிலும் சீனா ஒரு அச்சுறுத்தலாக உருவெடுத்துள்ளது. இராணுவத்துறையில் மட்டுமின்றி முக்கியமாக வர்த்தகம், தொழில்நுட்பம், விண்வெளித்துறை என பல துறைகளில் அமெரிக்க ஏஜென்சிகளுக்கும் அமெரிக்காவுக்கும் பெரும் சவாலாக மாறி வருகிறது சீனா. எனவே அவர்கள் சீனாவை வளர்க்கக்கூடாது அல்லது அதை மேலும் வளரவிடக்கூடாது என்ற இலக்கை கொண்டுள்ளனர். அதற்காகத்தான் இந்தியா உள்ளிட்ட நாடுகளுடன் வழக்கத்தை விட அதிக நட்புடன் பழகும் நடைமுறையை பின்பற்றுகிறது அமெரிக்கா. அதாவது சித்தாந்த வேறுபாடுகள் இருந்தாலும் பெரும் எதிரியான சீனாவை எதிர்கொள்ள இந்தியாவோடு கைகோர்க்கும் நிலை உள்ளது இன்று. ஆனாலும் அவர்களால் இந்தியாவை முழுமையாக நம்ப முடியவில்லை. இந்தியா ஒரு பொட்டன்ஷியல் சூப்பர் பவராக உள்ளது. அதாவது எதிர்காலத்தில் வல்லரசாக வாய்ப்புள்ள நாடாகும். காரணம், இன்று சீனா எவ்வாறு அமெரிக்காவிற்கு மிக பெரும் போட்டியாக திகழ்கிறதோ அதுபோல் நாளை இந்தியா அமெரிக்காவிற்கு பெரிய போட்டியாளராக மாறும் என்று கணக்கிடுகிறது அமெரிக்கா. எனவே இந்தியாவுடன் முக்கியமான விஷயங்களை பகிர்ந்து கொள்ளவோ தொழில்நுட்பங்கள் அல்லது ரகசிய தகவல்களை பகிரவோ அமெரிக்கா விரும்பவில்லை. இத்தகைய உளவுத்துறை தொடர்பான தரவுகளை பகிர்ந்து கொள்வதில் அமெரிக்காவிற்கு எப்போதும் கவலையும் அச்சமும் உள்ளது. அதனால்தான் ஆஸ்திரேலியா, கனடா, பிரிட்டன் ஆகிய நாடுகளைப் போல் இந்தியாவை அமெரிக்காவால் பார்க்க முடியாத நிலை உள்ளது. மேற்குறிப்பிட்ட நாடுகள் எதுவும் ஒருபோதும் அமெரிக்காவிற்கு ஒரு அச்சுறுத்தல் அல்ல. கனடாவோ ஆஸ்திரேலியாவோ பிரிட்டனோ அமெரிக்காவிற்கு ஒரு அச்சுறுத்தல் அல்ல என்பது மட்டுமின்றி அமெரிக்காவின் கட்டளைக்கு உட்பட்டு நடக்கும் நாடுகளும் கூடவாகும். ஆனால் இந்தியா அப்படி அல்ல. இந்தியாவிற்கு எல்லையற்ற சாத்தியக்கூறுகள் உள்ளன. இந்தியா ஒரு வல்லரசு நாடாக மாறும் சாத்தியத்தை அமெரிக்காவும் புரிந்து கொண்டுள்ளது. எனவே அத்தகைய ஒரு நாட்டுடன் ஓரளவுக்கு மேல் தரவுகளை பகிர்ந்து கொள்வது நல்லதல்ல என்பது அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். எனவே அத்தகைய கூட்டணிகளில் இந்தியா இடம்பெறுவதை அமெரிக்கா ஒருபோதும் விரும்பாது. அதனால் இந்த P8 விமானங்களை அமெரிக்காவிலிருந்து இந்தியா அதிக அளவில் வாங்கி பயன்படுத்தினாலும் தரவு பகிர்வு என்ற விஷயத்தில் அமெரிக்காவிற்கு நம்பிக்கை சிக்கல் உள்ளது. எதிர்காலத்தில் சீனாவையும் ரஷ்யாவையும் போன்று இந்தியாவும் அமெரிக்காவிற்கு ஒரு அச்சுறுத்தலாக மாறும் என்று அஞ்சுகிறது அமெரிக்கா. ஐரோப்பா, ஆஸ்திரேலியா, கனடா போன்ற நாடுகளை நம்புவது போல் அமெரிக்காவால் இந்தியாவை நம்ப முடியாது. மொத்தத்தில் சீனா மற்றும் ரஷ்யா மீது அமெரிக்காவிற்குள்ள அதே விதத்திலான பயம் இந்தியா விஷயத்திலும் உள்ளது. ஆனால் தற்போது சீனாவும் ரஷ்யாவும் அமெரிக்காவிற்கு முக்கிய போட்டியாளர்களாகவும் பெரும் தலைவலியாகவும் உள்ளன. இந்த சூழலில் இந்தியாவுடனான நட்பு அவசியம் என்பதையும் அவர்களின் வணிக நலன்களுக்கு இந்தியாவுடனான உறவு நல்லது என்பதையும் புரிந்து கொண்டுள்ளதால் தான் அமெரிக்கா இந்தியாவுடன் ஒத்துழைக்கிறது. மற்றபடி தமது அதிகாரங்களையும் சக்திகளையும் பகிர்ந்து கொள்ளவோ ஒரு பலதுருவ உலகத்தை உருவாக்குவதற்கு ஆதரவளிக்கவோ விரும்பாது அமெரிக்கா. அமெரிக்கா உலக போலீசாக இருக்க வேண்டும் என்று மட்டுமே விரும்புகிறது அந்நாடு.